காலைதோறும் புதியவை. அரணான பட்டணம். ஆகஸ்ட் பதினெட்டு. அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவர் யார்? ஏதோம் மட்டும் எனக்கு வழிகாட்டுகிறவர் யார்? சங்கீதம் அறுபது ஒன்பது. அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவர் யார்? ஏதோம் மட்டும் எனக்கு வழிகாட்டுகிறவர் யார்? சங்கீதம் அறுபது ஒன்பது மற்றும் சங்கீதம் நூற்றி எட்டு பத்து. சங்கீத புஸ்தகத்தில் இந்த வசனம் இரண்டு இடங்களில் வருகிறது. இங்கே இரண்டு கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. முதலாவது, அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவர் யார்? இரண்டாவது, எனக்கு வழிகாட்டுகிறவர் யார்? இன்றைய மனிதனுக்கு அரணான பாதுகாப்பு இல்லை. அவன் திறந்த வெளி மைதானத்தில் இருப்பது போல இருக்கிறான். வியாதிகள், அசுத்த ஆவியின் தாக்கங்கள், பல நெருக்கடிகள் ஒருவனுடைய வாழ்க்கையை சிதைத்து விடுகிறது. ஏராளமானோர் அரணான பட்டணம் எங்கே என்று தேடுகிறார்கள். முதன் முதலாக ஒரு பட்டணத்தை கட்டினவன் கொலைக்காரனாகிய காயின். இன்றைக்கு அந்த பட்டணம் இல்லை. சரித்திரத்திலே புகழ்பெற்றிருந்த அசிரியரின் தலைநகரமாகிய நினிவே பட்டணம் இன்றைக்கு இல்லை. வானபரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூம் இன்றைக்கு இல்லை. கர்த்தரால் சபிக்கப்பட்ட தீருப்பட்டினம் இன்றைக்கு இல்லை. ஏராளமான பட்டணங்கள் பூமி அதிர்ச்சிகளுக்கும் பெரும் வெள்ளங்களுக்கும் யுத்தங்களுக்கும் உள்ளாகி போயின. அரணான பட்டணம் எங்கே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாம் உலக யுத்தத்தின் போது ஜப்பானில் உள்ள ஹிரோஷிமா, நாகசாகி பட்டணங்கள் அணுகுண்டுகளால் அழிந்தது. இப்போதும் ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல், ஈரான் யுத்தங்களினால் ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் மரித்து கொண்டிருக்கிறார்கள். அரணான பட்டணம் எங்கே என்று மனுக்குலம் ஏங்குகிறது. நமக்கு அரணான மேலான ஒரு கோட்டை உண்டு. அதுதான் இயேசுவின் இரத்த கோட்டை. பழைய ஏற்பாட்டில் ஆட்டுக்குட்டியின் இரத்தம் எந்தெந்த வீடுகளில் பூசப்பட்டிருந்ததோ அந்தந்த வீடுகளில் சங்கார தூதனால் நுழைய முடியவில்லை. தலைப்பிள்ளை சங்காரம் ஏற்படவில்லை. ஒரு பட்டணத்திற்கு அரணாக விளங்குவது உலக ஞானிகள் அல்ல, கர்த்தருடைய நீதிமான்களே. சோதோம் கொமோராவின் பாவம் கொடிதாய் இருந்தது. அதன் அக்கிரமம் வானபரியந்தம் எட்டினபடியால் அதை அழிக்கும்படி கர்த்தர் புறப்பட்டு வந்தார். அப்போது ஆபிரகாம் மன்றாடினார். ஒரு பட்டணத்தில் ஐம்பது அல்லது பத்து நீதிமான்கள் இருந்தாலும் அழிக்க மாட்டார். ஒரே ஒரு நீதிமான் மட்டும் இருந்தால் அந்த நீதிமானை வெளியே கொண்டு வந்த பின் அந்த பட்டணத்தை அழிப்பார் என்பதாகும். தாவீது கோலியாத்தை எதிர்க்கும்போது கர்த்தருடைய நாமத்தில் வருகிறேன் என்று சொல்லி ஒரே கல்லினாலும் ஒரே கவணினாலும் வெற்றி சிறந்தார். அவருக்கு கிறிஸ்துவின் நாமமே அரணாக இருந்தது. நமக்கும் அவரது நாமமே அரண்.
ஜெபம். தேவரீர், நீரே எங்கள் அரண். உம்மை நம்பி வருகிறோம். இன்று எங்களை ஆசீர்வதியும்.
ஆமென்.